ஹாய் வணக்கம். நம்மளே இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கடந்த 2 வாரத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா அழகான 2 ஜெர்சி டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டி மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்திலிருந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு வந்து விற்பனை பண்ணியிருந்தோம். 2 மாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இளம் மாடுகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து மாடு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து மாடு. 2 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாத மோட்டி டைப் மாடு. சரி வாங்க இந்த மாடை பற்றி எல்லா டீட்டெயிலையும் பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் தலையத்திலே இவ்வளோ ஒரு அம்சமான மடியோட மாடுகள் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா பெண் கண்டவங்களுக்கு போய் போட்டிருந்தது. அடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய மாடு. அந்த மாடு இன்றைக்கி தான் அவங்களுக்கு வந்து காளைக்கன்று போட்டிருக்கு. கிட்டத்தட்ட நல்ல மடி அம்சத்தில் ரெண்டும் நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு. பெரும்பாலும் இந்த மாடுகளை எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் டைப்புக்கு. மாட்டை பொறுத்தவரையில் பக்கத்தில் நெருக்கமாக நெருக்கமாக கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா மோட்டி மாடுங்கிறதால ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு உங்களுக்கு கொம்பு உடையிறது வந்து வராது பிரச்சனை. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் யார் வேணாலும் அழகாக அவுத்து பிடிச்சிக்கலாம், யாரும் பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த செவல நிற ஜெர்சி மாடை பொறுத்தவரையில் பால்களோட டிகிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பாலோட ஃபேட் கண்டென்ட் ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறதால வீட்டு தேவைகளுக்கு நம்ம பால் கொடுக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை மாதிரி உங்களுக்கு மாடுகள் வேணும்னா நம்ம பண்ணையில் சூப்பரான இதை விட பெரிய மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் இப்போ தற்சமயம் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நம்மளோட பண்ணையை விசிட் பண்ணி நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நீங்கள் மாடு பார்க்கணுன்னா காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்கும் நீங்கள் மாடுகள் தாராளமாக வந்து பார்க்கலாம். 5 மணிக்கு மேலே நீங்கள் மாடுகள் பார்க்கணுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட டயத்தை சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஏற்றால அரேஞ்ச் பண்ணலாம். மலை வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் 6 பல்லு கிடாரி, 6 பல்லு போடக்கூடிய தருவாயில் இருந்துச்சு. ஒரு 10 வருஷ காலங்களுக்கு மாடுகள் மாற்ற வேண்டிய தேவைகள் கண்டிப்பாக கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. நல்ல தீவன முறைகளுக்கும் சரி, தண்ணி குடிக்கிறதுக்கும் சரி, 2 மாடுகளுமே எதையுமே குறை சொல்ல முடியாது. நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம், நாகர்கோயிலுக்கு அளவுக்கு அதிகமான மாடுகளை கொடுக்கும். மற்ற மாவட்டத்துலேருந்து உங்களுக்கு மாடுகள் தேவைன்னா பெரும்பாலும் நேரில் வாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய மாவட்டத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடியோ காலில் பார்த்து மாடுகள் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா வெயில் காலங்கள் அதிகமாக இருக்கிறதால மாடை வந்து பகலில் நம்மளால் வெளியில் ஓட்டி காட்டி மாடுகளை இப்போ வீடியோ போட முடியலை. பெரும்பாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.